திருநெல்வேலி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஃபோர் சீசன்ஸ் குரூப் மேஸ்ட்ரோ இசைஞானி இளையராஜாவை வச்சு நாங்கள் இந்த லைவ் இன் கான்சர்ட்டை வந்து இன்றைக்கி பண்ணுறோம். நாளைக்கு January 17th 2025 evening 6 PM onwards இந்த ப்ரோக்ராம் நடக்க போகுது. இதோட ஏற்பாடுகள் தான் இங்கே சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. இதை பொறுத்தளவில், இந்த கான்சர்ட்டை பொறுத்தளவில் அனைத்து ஏற்பாடுகளும் அனைத்து தரப்பினரும் உதவி புரிந்து, மக்களும் பொதுமக்களும் அனைத்து தரப்பிலிருந்தும் எங்களுக்கு வந்து சப்போர்ட், நல்ல சப்போர்ட் இருக்குது. காவல்துறை சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் 100% சப்போர்ட் கொடுத்து எல்லாமே வந்து அவங்களோட கைடன்ஸில், கலெக்டர் சாரோட கைடன்ஸில் கம்ப்ளீட்டாக இது எல்லாமே நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ஹாய், குட் ஈவினிங். நான் விஜய், இங்கே ஃபோர் சீசன்ஸ் குரூப்பில் இருந்து பேசுகிறேன். இப்போ என்னென்னா, நம்ம ஈவெண்ட் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் ஜனவரி 17 சாயங்காலம் 6 மணிலேருந்து 10 மணி வரை நம்ம நடத்துகிறோம். இது வந்து சவுத்தில் நம்மளுக்கு வந்து இது ஒரு நல்ல பெரிய ஈவெண்ட். அதுக்கு நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் எல்லா மக்களும் நல்ல ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. கலெக்டர் சார், எஸ்பி சார்லேருந்து, டிஎஸ்பி சார்லேருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி டிராஃபிக் போலீஸ்லேருந்து எல்லாமே. இதில் நம்மளுக்கு என்ன சப்போர்ட் பெருசாக வருதுன்னா, பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லா இடத்துலையுமே உள்ள மேஜர் ட்ராபேக்கை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட், ஒவ்வொரு கேட்டகரிக்குமே தனித்தனி பார்க்கிங் கொடுத்துருக்கோம். எம்ஐபியிலேருந்து ஆரம்பித்து ஓல்டு வர தனித்தனி பார்க்கிங். அதே மாதிரி எக்ஸிட்டு, என்ட்ரி எல்லாமே தனித்தனி வே நம்ம செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது வந்து நம்மளுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. எல்லாருமே டுவர்ட்ஸ் எல்லாருமே ஸ்டார்டிங் ஃப்ரம் the start, நாங்கள் ஆரம்பித்து 3 மாதம் ஆகுது இந்த ஈவெண்ட்டுக்கு. அந்த ஒர்க்கிங்கில் இருந்து இன்னைக்கு நைட்டு வர, நாளைக்கு நைட்டு வர அவங்க சப்போர்ட் எங்களுக்கு இருக்குது. எல்லா கேட்டகரியிலையுமே டிபார்ட்மெண்ட் வைஸ் அவங்கவுங்க குரூப்ஸ் எங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒர்க் பண்ணுறதுக்கு.
சார், இதுல குறிப்பா
சிசிடிவி கேமரா பொறுத்தவரை நாங்கள் வந்து 360, அதாவது 300 மீட்டர் டிஸ்டன்ஸ் வர நைட் விஷனோட ஹெச்டியோட நம்ம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஒரே இடமா வைக்காம நம்ம பார்க்கிங்க்கு தனியாக, வென்யூக்கு தனியாக ரெண்டு டிபார்ட்மெண்ட்டாக பிடிச்சிருக்கோம். அதே மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே நம்ம ரெண்டு ஸ்லாட்டாக பிடிச்சிருக்கிறதுலையுமே மூணு மூணு, ஒரு செக்யூரிட்டி, ஒரு போலீஸ் கண்ட்ரோல், நம்ம வாலண்டியர்ஸ் மூணு பேருமே full show from the start. நாளைக்கு மார்னிங்கில் கேமரா ஸ்டார்ட் ஆகுது. டுவர்ட்ஸ் மார்னிங்ல இருந்து நைட் அன்டில் எப்போ லாஸ்ட்டு மேன் வெளில போகிறாங்களோ அது வரை கேமரா ரன்னில் தான் இருக்க போகுது. ஸோ அந்த இது வரை நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமே இல்லை.
மக்கள் அச்சப்படாம வரலாம் அப்படிங்கிறீங்களா?
டெஃபினட்டாக வரலாம். இது வந்து ஒரு ஃபேமிலி ஷோ. இதில் இது இன்னொரு பியூட்டி என்னன்னா, நம்மளுக்கு வந்து ஃபேன் பிட் எதுவுமே கிடையாது. சீட்டட் ஷோ. ஒரு ஆளுக்கு கூட நின்று பார்க்குற ஷோ கிடையாது இது. எல்லாருமே உட்காந்து தான் பார்க்க போகிறாங்க. அவ்வளோ உங்கள் டிஸ்டன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ ஹாப்பியாக இருக்க போகுது.
மற்றபடி சேஃப்டி இல்லைப்பா?
சேஃப்டி நாங்கள் ஃபயர் சர்வீஸ் ரெண்டு அவங்க டிபார்ட்மெண்ட்ஸ், அதான் நம்ம மெயினாக சொல்ல போனால் எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நாலு ஆம்புலன்ஸ் நம்ம ப்ளேஸ் பண்ணுறோம். அதே மாதிரி இதில் இன்னொன்று என்ன மென்ஷன் பண்ணோம்னா, ஃபிசிக்கலி சேலஞ்சு நம்மளுக்கு அவங்களுக்கு வந்து நம்ம தனித்தனி எல்லா கேட்டகரிலையுமே தனித்தனி ஸ்லாட்ஸ் நம்ம சீட்ஸ் அலாட் பண்ணி கொடுக்குறோம். அவங்களுக்குமே தனி பவுன்சர்ஸ் அலாட் பண்ணியிருக்கோம். எல்லா கேட்டகரிலையுமே நம்ம வீல் மருத்துவ வசதி வந்து நாலு ஆம்புலன்ஸ் நம்ம பண்ணுறோம்.
மருத்துவ வசதிகள் எப்படி பண்ணிருக்கீங்க?
அதே போக ஒரு ஹெல்த் சென்டர் நம்ம பண்ணி கொடுக்குறோம். எல்லா ஒரு ஹெல்த் சென்டர் காமனாக நம்ம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஃபயர் சர்வீஸ் ரெண்டு இது நிற்க போது, அது போக அது எல்லா கேட்டகரியிலுமே செக்யூரிட்டிஸ் மெயினாக நிற்கிறாங்க பார்க்கிங்கில்.
இதுக்கு மக்கள் வரவேற்பு எப்படி?
சார், டிக்கெட்ஸு பிரிண்டிங் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிட்டு சார். அவ்வளோத்துக்கு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியே வரல. ரொம்ப வந்தோம், பட் நாங்கள் எக்ஸ்பெக்டேஷனோட பயங்கரமாக இருக்குது. First time in Tirunelveli. So திருநெல்வேலின்னு நான் சொல்கிறத விட ஃபஸ்ட் டைம் இன் டவுன் சவுத்துன்னு சொல்லலாம். அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஈவெண்ட் டவுன் சவுத்தில் நம்மளுக்கு நடந்ததில்லை. எல்லாருமே சென்னை டுவர்ட்ஸ் நார்த் போகும்போது நம்மளுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
அது இந்த ஷோவில் ஸ்பெஷல்
ராஜா சார், ராஜா சார் இது எப்படி ஃபீல் பண்றாரு?
ராஜா சார் ரொம்ப ஆசைப்பட்டு வந்திருக்காரு. ஏன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ராஜா சார் எப்படி எவ்வளோ பெரிய கிரேட்டுன்னு. அவங்க நான் வாரேன் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற அந்த வேர்ட்ஸே எங்களுக்கு அதுவே ஃபஸ்ட்டு ஹோப்.
இந்த நிகழ்ச்சியில் சவுண்ட்ஸு, விஷுவல்ஸு இந்த மாதிரி அதில் ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது?
சார், இந்த விஷுவல்ஸை வந்து இவங்க டோட்டல் நம்மளுக்கு வந்து ஒரு டோட்டல் ப்ரொடக்ஷன் ஒரு குரூப் ஒர்க் பண்ணுறாங்க. இவங்க எப்படின்னா நம்ம சவுத் இந்தியாவில் உள்ள இல்லாத எக்யூப்மெண்ட்ஸ், நான் சொல்கிறது South India, not South Tamil Nadu, South இந்தியாவில் இல்லாத எக்யூப்மெண்ட்ஸ் இவங்க மட்டும் தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. எல்லா எல்இடிஸுமே சவுண்ட்ஸ் அண்ட் வால்ஸ் எல்லாமே இவங்க தான் ஹேண்டில் பண்ணுறாங்க.
சவுண்ட்ஸ் அண்ட்
மொத்த பட்ஜெட் எவ்வளோ
சார் பட்ஜெட்டு
சார்? அது போக இந்த மாதிரி நிகழ்வு வந்து
1000 பீப்புளை கேதர் பண்ணி உட்கார வச்சு அந்த எஃபெக்டை நம்ம இங்கே கொடுக்கும்போது இன்னும், அதுவும் ராஜா சார் எஃபெக்ட் கொடுக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும்.
ராஜா சார் கூட வேறு ஏதாவது பிரபலங்கள் வராங்களா?
ஹரிசரண் வராங்க, ஸ்வேதா மோகன் வராங்க, எஸ்பிபி சரண் வராங்க, கார்த்திக் வராங்க, அனன்யா பட், அது போக 13 சிங்கர்ஸ் வராங்க நம்மளுக்கு. 13 14 யுகேந்திரன் வாசுதேவன் அவங்க வராங்க, மது பாலகிருஷ்ணன், இதே மாதிரி பெரிய பெரிய சிங்கர்ஸ் வராங்க.
யுகேந்திரன் வாசுதேவன்.
இதில் பாடல் தாண்டி டான்ஸ்லாம் இருக்குமா
டான்ஸ் எதுவுமே இல்லை. இந்த ஷோவை பொறுத்தவரை ஃபுல் சிங்கிங் ஷோ. நீங்கள் உட்காந்து
சார்?
இது ஒரு கம்ப்ளீட்டாக ராஜா சாரோட ஷோ.
சார், அதுக்கப்புறம் இந்த இது வந்து கரோக்கிலாம் இல்லாமல் ரியலான
ரியல், அதுதான் பியூட்டி, அதுதான் மெயின் பியூட்டி. இதில் என்னென்னா ட்ரூலி லைவ் இன் கான்சர்ட். எங்கேயுமே எல்லாமே கான்சர்ட். நீங்கள் எல்லா இடத்துலையுமே கேள்விப்பட்டிருக்கீங்க கான்சர்ட், ஃபேன் பிட், டான்ஸ், இதுதான் இருக்கும். இது ட்ரூலி
இது சார் சொல்ற மாதிரி இது வந்து ப்ரோக்ராமிங் இல்லை, performing.
performing on stage live performing.
மொத்தம் எவ்வளோ வரும் எதிர்பார்க்கீங்க சார்? மொத்தம் டோட்டலாக 8,000.
8,000 members, 8,000 to 10,000 we are expecting, but 8,000 seats full ஆயிடுச்சு. We are happy. நாங்கள் அதே தான் அலாட் பண்ணியிருக்கோம்.
Okay sir, thank you sir.
Thank you.
Thank you, thank you.